சற்று முன் வெளியான தகவல். அரசு ஊழியர்கள் கவனத்திற்கு பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கை கூட்டத்தை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. லட்சக்கணக்கான தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் வாக்களித்து உறுப்பினர் ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அரசு மிகுந்த கவனத்தோடு பரிசீலித்திருக்கிறது. நிதிநிலை அறிக்கையில் கூட அரசு ஊழியர்களுக்கு தேவையான அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்கான கோரிக்கைகள் இருக்கிறது. ஓய்வூதியத்தை பொறுத்தவரையில் அரசு செயலர் ககன் தீர்சிங் பெடி தலைமையில் தமிழ்நாடு அரசு குழு ஒன்றை அமைந்துள்ளது. அந்த குழுவிற்கு கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவில் பல்வேறு அரசு ஊழியர்கள் சங்கங்களும் கருத்துக்களை தந்துள்ளன. பொதுப்பணித்துறை அமைச்சரும் நானும் அவர்களிடத்தில் பேசி வருகிறோம். அரசும் முதலமைச்சரும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை மிகுந்த கவனத்தோடு கருத்தில் எடுத்து கொண்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.